ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். என் மனைவி நண்பனின் காதலி என்ற கதையின் பகுதி 6. வாங்க கதைக்குள் போகலாம். சஞ்சய் தன் கம்பெனியில் அவனுக்கு பிஏவாக சரிதாவை ஏற்றுக்கொள்ள அவளுக்கு அவகாசம் கொடுத்திருந்தான். சம்பளம் சலுகைகள் பார்த்து வியந்து போன ஜெகன் அவளை ஒப்புக்கொள்ள கூறினான். சரிதாவோ, இல்லை ஜெகன், அப்பாவிடம் கேட்டுவிட்டு முடிவு செய்யலாம். சென்னையில் என்றால் நான் தனியாக இருக்கிறது சரியாகுமா என்று எண்ணியபடியே பயந்தாள். பிறகு இருவரும் பாண்டி பசாரில் ஒரு பாரம்பரிய ஹோட்டலில் மதிய உணவு சாப்பிட்டு முடித்தார்கள். ஜெகன், அம்மாவிற்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்க வேண்டும் என்றார். ஓ சரி, புடவையா நகையா பாத்திரமா என்று சொன்னால் இங்கேயே எல்லா கடைகளும் இருக்கிறது என்றார். தன்னிடம் தன் சேமிப்பு பணம் 3500 இருக்க, சரி பாத்திர கடைக்கு போகலாம் என்று அந்த பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இருந்த ரத்தினா பாத்திர கடையை நோக்கி நடக்க, அங்கே சரியாக சஞ்சய் தன் அம்மாவுடன் காரில் பார்க்கிங் இடத்தை தேடியபடியே வர, அங்கு ஜெகனுடன் சென்று கொண்டிருந்த சரிதாவை பார்த்தான். கூட யார் அது என்று நெற்றியை சுருக்கி பார்த்தான். இவள் அண்ணனாக இருக்குமோ? இல்லை இல்லை, பயோடேட்டாவில் ஒற்றை பெண் என்றுதானே போட்டிருந்தது, பின் யாராக இருக்கும் என்று யோசிக்க, அம்மாவோ, ஏன்பா இங்கேயே பார்க்கு செய்யி, எனக்கு ஒரு குக்கர் வேற ஒன்று வேணும்னு நம்ம சமையல் அம்மா கேட்டுக்கொண்டே இருக்கிறாள், அதை வாங்கி பின் நம்ம அடுத்த பர்ச்சேஸ்க்கு போகலாம் என்று இறங்கி அந்த கடைக்குள் நுழைந்தாள். சஞ்சய் பார்க் செய்து அவள் பின்னாலேயே நடக்க அவன் கண்கள் சரிதாவை தேடியது. பால் குக்கனும் என்று தன் இனிமையான குரலில் கூற, அந்த கடை விற்பனையாளர் நேரே போங்கம்மா என்று கூற, அங்கே அடுக்கி வைத்த பாத்திரங்களை பார்த்து வியப்புடன் பார்த்தாள். அம்மாவிற்கு ஒரு பால் குக்கர், சிறிய இட்லி குக்கர் மற்றும் 2-3 கரண்ட் வகைகள், டீ வடிகட்டி என்று அங்கு வாங்கி பில் போட வர, அங்கே இருந்த சேரில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்த சஞ்சய் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அதற்குள் ஜெகன் பில் கவுண்டரிலிருந்து அந்த பொருட்களை வாங்கி சரிதாவுடன் நடக்க, அப்பொழுதுதான் சரிதா சஞ்சயை பார்த்தாள். எப்படி நடந்து கொள்வது தெரிந்தாற்போல் நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை பார்க்காதது போல் போனால் எப்படி இருக்கும் என்று யோசிக்க சஞ்சயே அவளை பார்த்து எங்கே இங்க என்று கேட்டபடி ஜெகனையும் பார்க்க சரிதாவோ சிரிப்பை வரவழைத்து கொண்டு சார் சார் நீங்களா என்று வணக்கம் கூறி, இவர்தான் ஜெகன், நான் போன ஐடி கம்பெனியின் இன்டர்வியூவின் முதலாளி சார், இவர் எங்கள் ஊர்க்காரர், பக்கத்து வீட்டில் திருச்சியில் இருக்கிறார் என்று கூற மேலே என்ன பேசுவது என்று யோசித்தாள். அம்மா அதற்குள் சஞ்சய் போலாமா என்று கேட்டுக்கொண்டு வர சஞ்சயோ ஆ ஓமா ஓ போலாமா என்று கூறி நாளை மதியம் உன் ஃபோனுக்காக காத்து கொண்டிருப்பேன் என்று கூறி அழுத்தமாக ஜெகனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அம்மாவுடன் நடந்தாள். அந்த பார்வையின் அர்த்தம் அப்பொழுது சரிதாவிற்கோ ஜெகனுக்கோ புரிய வாய்ப்பு இல்லை. கார் சாவியை தன் ஒற்றை விரலில் சுழற்றியபடியே தன் கூலர்ஸை போட்டுக்கொண்டபடியே அம்மாவுடன் நடந்தான். காரில் ரிவர்ஸ் எடுத்தபடியே கண்ணாடியில் பார்த்து ஓட்ட அங்கே சரிதா ஜெகனுடன் சாலையை கடந்து கொண்டிருந்தாள். சரிதா வேற என்ன வாங்கணும் என்று கேட்க அவளோ போதும் கிளம்பலாம் என்று கூற, வா பக்கத்தில் தாயார் கோவில் இருக்கிறது, அதையும் பார்த்துவிட்டு நம்ம பிஜிக்கு போகலாம் என்று கூறி அவளை தாயார் சன்னதிக்கு அழைத்து சென்றான். நல்லபடியாக தரிசனம் செய்து பிரசாதமாக சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டார்கள். பக்கத்தில் இருந்த ஒரு ஹோட்டலில் காஃபியும் குடித்துவிட்டு கிளம்பினார்கள். காரில் ஜெகன் சரிதாவை பார்த்த தருணத்தை நினைவுபடுத்தி கொண்டிருந்தான். அம்மா கடைக்கு போகணும் என்று கேட்க, புடவை கடைக்கிடா என்று கேட்டு அந்த புகழ்பெற்ற அந்த கடையின் பெயரை கூற அவனும் அங்கே பார்க் செய்தான். அம்மா தன் குடும்ப உறவினர் திருமணத்திற்கு பரிசு தருவதற்காக 2 புடவைகளை பார்த்து கொண்டிருந்தார். அங்கு போடப்பட்ட நாற்காலியில் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க கோபி தான் ஃபோன் செய்திருந்தான். அடை நேர்காணல் முடிஞ்சுதா என்று சஞ்சய் கேட்க கோபியோ 3 பேரை செலக்ட் பண்ணிட்டேன்டா, ஆனால் இந்த இடத்திற்கு சரிதா தான் சூட்டபிள் கேண்டிடேட்டுடா என்று வேண்டுமென்றே வம்பு கிழுத்தான். கூலாக சஞ்சயோ நோ வே, நான் ஏற்கனவே முடிவு பண்ணியாகிவிட்டது என்றான் சிரித்தபடி. மச்சான் அப்போ நான் மதியம் சொன்னால் போல ஃப்ளாட்டா என்றான் மறுபடியும். சி போடா வேல் உனக்கு என்று வெட்கப்பட்டு கொண்டே ஃபோனை வைத்தான். மனது முழுக்க ஏதோ ஒரு மகிழ்ச்சி பரவ அம்மாவிடம் பக்கத்தில் உட்கார கடைக்காரரோ ஒரு அடர் பச்சையில் தங்க ஜரிகை போட்ட புடவையை விரிக்க, அம்மா நீ வாங்கிக்கோயேம்மா. டேய் இது மாதிரி புடவையெல்லாம் சின்ன வயது பெண்களுக்கு தாண்டா அழகாக இருக்கும் என்று கூற அவன் மனம் ஏனோ சரிதாவின் உருவம் வந்து மறைந்தது. சில புடவைகளை பார்த்து அதிலிருந்து 2 புடவைகள் எடுத்து பில் போட கொடுத்தாள். சஞ்சய் கடைக்காரரிடம், சார் அந்த பச்சை புடவையும் சேர்த்து பில் போடலாம் என்றார். அம்மாவோ வியந்தபடியே அவனை பார்க்க அவனோ முகத்தில் ஒன்றும் காமிக்காமல் நடக்க அவன் அம்மா சாரதாவோ புரியாமல் நடந்தாள். அம்மா எனக்கு வேலை இருக்குது, நான் ஆஃபீஸில் இறங்கிக்கிறேன், டிரைவர் உங்களை ட்ராப் செய்த சொல்லுகிறேன் என்றான். அந்த புடவை யாருக்காகடா எடுத்த என்று அம்மா கேட்க, சமயம் வரும்போது சொல்கிறேன், அதை என் ரூமில் வைத்து விடுமா என்றான். தன் அறைக்கு வந்த ஜெகன் சரிதாவிற்கு இரவு 8 மணி பேருந்தில் டிக்கெட் ஏற்பாடு செய்தான். இன்னும் அரை மணி நேரத்தில் கிளம்பலாம் என்று கூறி சரிதாவும் தன் பேக்கை பேக்கிங் செய்து தான் நான் ரெடி என்றாள். பேருந்து நிலையத்தில் சென்று அவளை உட்கார வைத்து தண்ணீர் பாட்டில், தயிர் சாதம் பாக்கெட் என்று வாங்கி கொடுத்து, சரிதா நான் கிளம்புறேன் என்று கூறி சேர்ந்ததும் எனக்கு ஃபோன் செய் என்று கூறிவிட்டு நகர்ந்தான். அவளும் சரி என்று கூற தன் அம்மா அப்பாவிடம் விவரங்களை கூறினாள். அப்பாவும் அதிகாலை தான் நிலையத்திற்கு வந்து விடுவதாக கூறி போனை வைத்தார். வேலை சேர்வது பற்றி நேரில் பேசிக்கொள்ளலாம் என்று சரிதா நினைத்தாள். சம்பளம், சலுகை என்று எல்லாம் ஓகே ஆனால் சென்னையில் எப்படி இருக்க முடியும், அப்பா என்ன சொல்வார் என்று யோசித்தபடியே அப்படியே உறங்கி போனாள்.
இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.